தர்ஷிகா, நீங்கள் வந்து ஆரஞ்சு கலர் பால் உங்களுக்கு இருக்குது, ஆரஞ்சு கலர் பால் எடுக்கணும். ஓகேவா? கருப்புசாமி க்ரீன் கலர் பால் எடுக்கணும். ஹேசிகா என்ன கலர் பால் எடுக்கணும்? பிங்க் கலர் பால் எடுக்கணும். இளமாறன் எல்லோ கலர் பால் எடுக்கணும். ஓகேவா? இந்த ரவுண்டில் எல்லா கலருமே இருக்குது. உங்களுக்கு சொன்ன கலர் மட்டும் நீங்கள் வந்து எடுக்கணும். Ready, start. போய் எடுத்துகிட்டு வாங்க போங்க. இளமாறன் வாங்க, எல்லோ கலர் பால் எடுத்துகிட்டு போங்க. Very good, very good. போய் எடுத்துட்டு வாங்க. ஹேசிகா ஃபஸ்ட்டு எல்லா பிங்க் கலருமே எடுத்துட்டாங்க. Very good. Second யார் எடுத்தது? தர்சிகா எல்லா ஆரஞ்சு கலரும் செகண்ட் எடுத்துட்டாங்க. Karuppusamy green colour, very good. Ilamaran yellow colour. எல்லாருமே கரெக்டாக எல்லா கலருமே எடுத்து வச்சுட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க நாலு பேருக்கும். யாழினி, உங்ககிட்ட என்ன கலர் பால் இருக்கு? ஆரஞ்சு கலர் பால். நில்லுங்க, எடுக்க சொல்ல, நில்லுங்க. நீங்கள் ஆரஞ்சு கலர் பால் மட்டும் எடுக்கணும். அதர்வா வந்து க்ரீன் கலர் பால் மட்டும் எடுக்கணும். சரியா? சித்தார்த் வந்து பிங்க் கலர் பால் எடுக்கணும். தர்மியா வந்து எல்லோ கலர் பால் எடுக்கணும். ஓகேவா? ரெடி சொன்னதுமே வந்து ஒவ்வொரு பால் எடுத்துகிட்டு போகணும். ரெடி போங்க, போய் ஒவ்வொரு பால் எடுத்துகிட்டு வந்து உங்கள் பாக்ஸில் வைங்க. குமிஞ்சு வைங்க, பால் தூக்கி போட்டால் கீழே ஓடிடும். அப்படி மெதுவாக வச்சுட்டு வாங்க. வெரி குட். சித்தார்த் ஃபஸ்ட்டு எல்லா பாலும் வச்சுட்டாங்க. Yazhini second, Atharva third, Dharniya last. Very good. Clap பண்ணுங்க நாலு பேருக்கும்.